பாய்ஸ் கொஞ்சம் இந்த akkas வீடியோ, அந்த வீடியோ, இந்த வீடியோ, அதை நீங்க ஃபேமஸ் ஆக்குறத விட்டுட்டு பேம்பர்ஸ்லாம் ஆக வேணாம். ஃபேமஸ் ஆக்குறத மட்டும் தவிர்த்தா போதும், நீட்டா வந்துடலாம்.
நீங்க எந்த மாதிரி videos எல்லாம் வந்து வரவேற்கிறீங்க? சரி ஓகே, இந்த மாதிரி videos போட்டா ஓகே லைக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, அது எந்த மாதிரி வீடியோஸா இருக்கும்?
புது புதுசா ஐடியா கொடுக்குற videos, ட்ரெஸ் கலெக்ஷன், ஃபுட்டா இருக்கட்டும், ஹெல்த் பெனிஃபிட்ஸா இருக்கட்டும், ஒர்க் அவுட்ஸ் ஆகட்டும், அது மாதிரி videos எதிர்பார்க்கலாம். பசங்க படிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா இன்ஸ்டாகிராம்ல இருக்காங்க. சோ அந்த கண்டென்ட்ஸ் எல்லாம் நல்ல முறையில கொண்டு போனா கண்டிப்பா வரவேற்கலாம் ப்ரோ.
லாக்டவுனுக்கு அப்புறம் சோசியல் மீடியாவை லைஃபா பாக்குறவங்க தான் அதிக பேர். நான் கூட அப்படிதான் இந்த இதுக்குள்ள வந்தேன்னு கூட நீங்க நினைச்சுக்கலாம்.
இப்படி பாக்குற பட்சத்துல இப்ப அந்த குவாரண்டைன் டைம்ல நம்ம எப்படி சொல்றது, கொரோனா டைம்ல ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தா எல்லாருமே ஃபோன் தான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்டர்நெட், மொபைல், ஏன்னா வீட்லயே இருந்தாங்க. அந்த டைம்ல அவங்களுக்கு எந்த டைமா இருந்தது, மொபைல் தான் இருந்தது, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது. ஸோ அந்த டைம்ல வந்த videos எல்லாமே ஓகே. ஆஃப்டர் கொரோனா டைம்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்கூல், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்து கையிலையும் மொபைல் வந்துருச்சு. ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்றேன் அப்படி இப்படின்னு அதை சாக்கா வச்சு வாங்கினவங்க ஃப்ரீ ஃபயரு தேவையில்லாதது நிறைய அதுக்குள்ள என்ட்ரி ஆயிட்டாங்க.